ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த தென்னை மரம் வெட்ட வந்திருக்கோம். ரொம்ப உயரம்னு சொல்ல முடியாது, ஒரு நார்மல் ஹைட்டு தான். அதுதான் இன்றைக்கி வெட்ட வந்திருக்கோம். என்ன ரீசனுக்காக வெட்டுறாங்கன்னா, வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுனால இது வெட்டினா தான் அடுத்த ஸ்டெப் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இன்றைக்கி வெட்ட வந்திருக்கோம். இன்றைக்குமே அப்படியே தள்ளி விட முடியாது. நீங்களே பாருங்கள், மரத்தை சுற்றி ஒரு பத்து பத்து அடி தான் வித்தியாசம் இருக்கும். அதுக்குள்ளே தான் இன்றைக்கி வெட்டி இறக்குற மாதிரி இருக்கும். ரொம்ப உயரம் இல்லாதனால கொஞ்சம் பிரச்சனை இருக்காது, விட்டு விட்டா ஈஸியாக வெட்டி வெட்டி போட்டுருவோம். ஆனாலும் கட் பீஸாக தான் போடலாம். ஏன்னா நீளமாக போட்டால் அங்கிட்டு காம்பவுண்ட் சுவர் சொருவுகள் இருக்குது, பட்டுச்சுன்னா கொட்டி போயிடும். அதனால் ஏறி முதல்ல மட்டை தேங்காய் வெட்டி போட்டு ஒரு ரெண்டு ரெண்டு கட் பீஸாக தான் போட போகிறோம். இந்த தென்னை மரத்தில் நாங்கள் பெரும்பாலும் இந்த மிஷினை போட்டு தான் ஏறுறோம். கொஞ்சம் சேஃப்டி கூட. இந்த மிஷின் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் இதில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மள்ட்ட இந்த மிஷினு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நம்பர் கான்டாக்ட் இருக்குது, கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் நம்ம இந்த தென்னை மரத்தை எப்படி வெட்டணும்னு உங்களுக்கு புரியும். ஃபுல் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு இது மாதிரி தென்னை மரம் வெட்டணும்னாலும் கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த டேமேஜ் இல்லாமல் வெட்டி கொடுக்குறோம். பாய்.
இல்லையா கோபுரா?
மேலே இருக்கிறியா? மேலே இருக்கியா? மட்டை மட்டை இருக்கு, கொஞ்சம் அறுப்பு இருக்கு.
சரி, உடச்சி விட்டு சின்னதா நேராக இழுத்து விடு, இழுத்து விட்டு போட்டோம். அங்கிட்டு போடா, அங்கிட்டு அங்கிட்டே போய் இழுத்து விட்றா.